ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் சரஸ்வதி. சரஸ்வதி பூஜையானது சரத்காலத்தில் வருகிறது. சரத்காலத்தில் நிகழ்வதால் தான் இந்த நவராத்திரிக்கே சாரத நவராத்திரி என்று பெயர். சாரதா என்ற பெயர் சரஸ்வதி தேவிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயருக்கு மந்திர சாஸ்திரங்களில் தத்துவார்த்தமாக வேறு பொருள்களும் சொல்லியிருக்கிறது. காஷ்மீரத்தில் பண்டிதர்கள் அதிகம். பண்டிட் என்றே ஒரு ஜாதியாக சொல்வார்கள். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு எல்லாம் கூட இப்படிப்பட்ட பண்டிட்கள் தான். அங்கே இப்படி வித்வத் கோஷ்டி நிறைய இருந்ததற்கு காரணம் வாக்தேவியான சரஸ்வதி ஆராதனை காஷ்மீர மண்டலத்தில் மிக அதிகமாக இருந்ததுதான். அங்கே சாரதா பீடம் என்றே ஒன்று இருந்தது. பாரத தேசத்தின் மகா பண்டிதர்களும் அந்த சாரதா பீடத்தில் ஏறினாலே தங்கள் வித்வத்துக்கு பட்டாபிஷேகம் செய்தது போல் என்று கருதினார்கள். நம் தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் இருக்கிற காஞ்சி பகுதிக்கும் காஷ்மீர மண்டலம் என்று ஒரு பெயர் இருந்திருக்கிறது. வடக்கே கிருஷ்ணன் அவதரித்த மதுரை இருந்தால் தெற்கே மீனாட்சி அவதரித்த மதுரை இருக்கிறது. அங்கே ஒரு பாடலிபுத்திரம் இருப்பது போலவே இங்கேயும் நடுநாட்டிலே ஒரு பாடலிபுத்திரம் உண்டு. அதுதான் திருப்பாதிரி புலியூர். வடக்கே காசி இருப்பது போல் இங்கே திருநெல்வேலியில் தென்காசி இருக்கிறது. இம்மாதிரி காஞ்சி மண்டலமே தட்சிண காஷ்மீரம். இங்கே சரஸ்வதியின் அருள் விசேஷமாக சாநித்தியம் பெற்றிருக்கிறது என்பதை மூக்கரும் சாரஸ்வத புருஷகார சாம்ராஜ்யே என்கிறார். ஊமையாக இருந்த இந்த மூகருக்கு சாட்சாத் காமாட்சியே வாக்தேவியாக வந்து அனுகிரகித்த விசேஷத்தால் தான் அவர் மகா கவியானார். காமாட்சி ஆலயத்தில் எட்டு கைகளோடு கூடிய பரம சௌந்தரியமான ஒரு சரஸ்வதி பிம்பத்துக்கு சந்நிதி இருக்கிறது. ஆதி ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சகல கலைகளும் கலைகளிலும் தம் ஞானத்தை காட்டி சர்வஜ பீடம் ஏறினார். இங்கே ஸ்தாபித்த காமகோடி பீட மடத்துக்கு சாரதா மடம் என்று பெயரிட்டார். இதெல்லாம் காஞ்சிபுரத்திற்கும் சரஸ்வதிக்கும் இருக்கப்பட்ட விசேஷமான சம்பந்தத்தை காட்டுகின்றன. ஆதியிலிருந்தே காஞ்சியில் கடிகாஸ்தானம் என்கிற வித்யாசாலைகள் நிறைய இருந்திருந்தன. வடக்கே இருந்த நாலந்தா, தக்ஷசீலம் இவை போல இங்கே கடிகாஸ்தானங்களும் யூனிவர்சிட்டி போல பெரிதாக இருந்திருக்கின்றன. திருவல்லத்துக்கு அருகே உள்ள ஒரு கல்வெட்டில் கடிகை ஏழாயிரவர் என்று காண்பதிலிருந்தே ஏழாயிரம் வித்தியார்த்திகள் இங்கு கல்வி பயின்றதை தெரிந்து கொள்ளலாம். மைசூரில் ஷிமோகா ஜில்லாவில் ஷிகார்பூர் என்ற ஓர் ஊர் இருக்கிறது. அங்கே பிரணவேஸ்வரசுவாமி பிரணவேஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஒரு மிக பழைய கல்வெட்டு இருக்கிறது. அதில் கிபி நாலாம் நூற்றாண்டில் கர்நாடகத்தை ஆண்ட மயூரவர்மன் தன் குருவான வீரசர்மனுடன் பல்லவேந்திரபுரியான காஞ்சி கடிகையில் படிக்க வந்த விசேஷம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அரக்கோணத்துக்கு அருகே வேலூர் பாளையத்தில் உள்ள ஒரு சம்ஸ்கிருத கல்வெட்டு இன்று லோக பிரசித்தமாக இருக்கிற கைலாசநாதர் கோயிலை நரசிம்மவர்மா என்கிற ராஜசிம்ம பல்லவன் கட்டினான் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் காஞ்சிபுரத்தில் இருந்த பழைய கடிகையை மீண்டும் நிறுவியதை முக்கிய விஷயமாக சொல்கிறது. அப்பர் சுவாமிகளும் கல்வியில் கரையில்லா காஞ்சி என்கிறார். மூக பஞ்சசதியின் ஆர்யா சதக ஸ்லோகம் ஒன்று காமாட்சியை சரஸ்வதியாகவே பாவிக்கிறது. விமலபடி என்று அது ஆரம்பிக்கிறது. அதாவது மாசு மறுவே இல்லாத தூய வெள்ளைக்கலை உடுத்தி இருக்கிறாள் என்கிறார். காஷ்மீரம் முழுவதுமே இப்படித்தான் வெண்பனி மலைகளால் மூடப்பட்டு சரஸ்வதி மயமாக இருக்கிறது. சரத்காலத்தின் விசேஷமும் இதுதான். சரச்சந்திரன் என்று கவிகள் விசேஷித்துச் சொல்கிற நிலவு இந்த காலத்தில்தான் மிகவும் தாவள்யமாக லோகம் முழுதும் தூய சந்திரிகையை ஆடை மாதிரி போர்த்துகிறது. இந்த சரத்காலத்தில்தான் ஆகாசத்துக்கு வெள்ளாடை போர்த்தினது போல் எங்கே பார்த்தாலும் வெண்முகில்கள் சஞ்சரிக்கின்றன. சரஸ்வதி அனுகிரகிக்கிற உண்மையான வித்யை சரத்கால சந்திரனைப் போலவும் சரத்கால மேகத்தைப் போலவும் தாபசாந்தியாக தூய்மையாக இருக்கும். வெறும் படிப்பு பலவிதமான தாபங்களை உண்டாக்குகிறது. மெய்யறிவே தாபசாந்தியை தரும். சரஸ்வதி பூஜா காலத்தை நினைவு நினைக்கிற போது இந்த தாபசாந்தியை சொல்லும்போது இதற்கு அனுகூலமாக இன்னொன்று கூட தோன்றுகிறது. வெளி உலகம் எப்படி இருக்கிறதோ அது நம் மனசையும் அப்படி ஆக்குகிறது. பல பலவென்று விடிவதை பார்த்தால் நமக்கும் ஒரு உற்சாகம் உண்டாகிறது. மப்பும் மந்தாரமும் அழுகை தூற்றலுமாக இருந்தால் நமக்கும் களையே இல்லாமல் என்னவோ போல் துக்கமாயிருக்கிறது. விடிவதற்கு முந்தின பிரம்ம முகூர்த்தத்தில் சாயங்கால சந்தியிலும் வெளி உலகத்தில் ஒரு சாந்தி பரவி இருப்பதால் அப்போது நமக்கும் மனசு அடங்கி தியானத்தில் உட்கார தோன்றுகிறது. வெளி உலகம் இப்படி தன்மயமாகும் போது உள்ளத்தையும் தன்மயமாக்க பிரயாசை செய்தால் சாதாரணமாக மற்ற சமயங்களில் இருப்பதை விட சுலபமாக மனசை நிறுத்தி உள்ளும் புறமும் ஒன்றாகி சாந்தத்தில் தோய்ந்திருக்க அனுகூலமாய் இருக்கிறது. தினந்தோறும் வைகறை சந்தியையில் இப்படி இருப்பதைப் போல் ஒரு வருஷம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட பட்சம் முழுவதுமே இப்படி மனோலயத்திற்கு வசதியாக இருக்கிற பருவம் எதுவென்றால் அது சரஸ்வதி பூஜையை ஒட்டிய காலம்தான். சீதோஷ்ணம் பரம சுகமாக ஹிதமாக வெயிலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிற காலம் இது. சாந்தமான சூரியன், தாவள்யமான சந்திரிகை, வெள்ளை வெளையர் என்று மேகக்கூட்டங்கள் எல்லாம் இருக்கிற காலம். இதிலே விசேஷம் என்னவென்றால் பாரத பூமி முழுவதற்கும் இதே மாதிரியான சீதோஷ்ண நிலை இந்த சரத்கால ஆரம்பத்தில் மட்டுமே இருப்பதுதான். மற்ற பருவங்களில் பாரத தேசத்தின் ஒரு கோடியில் இருக்கிற பகுதியின் சீதோஷ்ணத்திற்கும் முன்னொரு கோடியில் இருக்கிற இருக்கிற பகுதியின் சீதோஷ்ணத்திற்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். பங்குனி சித்திரை மாதங்களில் தமிழ் தேசத்தில் இருப்பதை விட தெலுங்கு தேசத்தில் ஓரளவு ஜாஸ்தி உஷ்ணம். மத்திய பிரதேசம், டில்லி இப்படி போனால் இங்கே நம் ஊரை விட பத்து பன்னிரண்டு டிகிரிக்கு மேல் உஷ்ணம் இருக்கும். இதேபோல் நம் நாட்டில் மார்கழி மாசத்தில் குளிர்கிறது என்றால் இந்த குளிர் ஒன்றுமில்லை என்கிற மாதிரி வடக்கே ஜலமே ஐசாக போய்விடுகிறது. நம் சீமையில் ஓயாமல் மழை கொட்டுகிற ஐப்பசி கார்த்திகையில் வடக்கே மழை இல்லை. பக்கத்திலேயே கேரளாவில் வைகாசி ஆனியில் மழை கொட்டு கொட்டு என்று கொட்டுகிற போது நம் ஊரில் கோடை மழை என்று ஏதோ கொஞ்சம் பெய்தாலும் ஒரே வெயிலாக வறட்சியாக இருக்கிறது. இதே சமயத்தில் விந்திய பர்வதத்தை சுற்றி மத்திய பிரதேசத்திலும் மான்சூன் மழை கொட்டுகிறது. இப்படி ஒவ்வொரு பிராந்தியத்தில் ஒவ்வொரு தினுசாக இருக்கிற சீதோஷ்ணம் சரத்ருதுவின் ஆரம்பமான சரஸ்வதி பூஜா காலத்தில் தேசம் முழுவதற்கும் ஒரே மாதிரியாக தொண்ணூத்தைந்து டிகிரிக்கு மேலே போய் புழுங்காமலும் எழுபத்தைந்து டிகிரிக்கு கீழே போய் குளிரில் நடுங்க வைக்காமலும் ரொம்ப ஹிதமாக சுக சீதோஷ்ணமாக இருக்கிறது. இந்த சமயத்தில் காஷ்மீரிலிருந்து டில்லி, காசி, கல்கத்தா, பம்பாய், காஞ்சிபுரம், குடகு, கன்னியாகுமரி என்று எல்லா ஊர் வெதர் ரிப்போர்ட்டையும் பார்த்தால் அதிகபட்ச குறைந்தபட்ச டிகிரிகள் எல்லா இடத்திலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கிறது. மற்ற சமயங்களில் ஒரு சீமைக்கும் இன்னொன்றுக்கும் இடையே எட்டிலிருந்து பன்னிரண்டு டிகிரி வரை வித்தியாசம் இருந்தது போல இப்போது இல்லை. சீதோஷ்ண ரீதியில் இந்த ஒரு சமயத்தில் நாம் வெவ்வேறு என்று பிரிந்திராமல், அதாவது துவந்தம் போய் எல்லாரும் ஒரே மாதிரி நிலையில் சேர்ந்திருக்கிறோம். ஞானத்தினால் எல்லாம் ஒன்று என்று துவந்தத்தை போக்கி வைக்கிற வித்யா அதிதேவதையின் தெளிவான ஸ்வரூபம் போலவே இந்த சீதோஷ்ணம் இருக்கிறது. நம் தேசம் முழுவதும் இப்படி சம சீதோஷ்ண நிலையும் வெண்ணிறமும் சாந்தமும் அமையும் போது வெளியுலகின் ஹிதத்தால் உள்ளுக்குள்ளும் சுலபத்தில் அந்த சமநிலையை உண்டாக்கிக் கொள்ள வசதியாக இருக்கிறது. இக்காலத்தில் இப்படிப்பட்ட குண விசேஷமே உருவெடுத்து வந்த ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் ஆராதனமும் வருவதால் சகல ஜனங்களும் இதையெல்லாம் உணர்ந்து பூஜித்தால் ஞானமும் தெளிவும் பெற முடியும். இத்துடன் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்த பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.